காட்டில் மிகவும் குளிர்காலமாக இருந்தது. அணில் ஒன்று விளையாடிக் கொண்டிருந்தன.
ஐயோ, என்ன இப்படி குளிருதே, குளிர தாங்க முடியலையே, என்ன பசிக்குது வேற, இவ்வளோ குளிர்காலமா இருக்குதே. ஒரு அணில வேட்டையாடி சாப்பிட்டா எவ்வளோ சூப்பரா இருக்கும் இந்த குளிர்காலத்துக்கு. ஐயோ
உடனே கீழே இருந்த அணில் ஒரு ஐஸ் உருண்டையை எடுத்து தங்கக்காகத்தின் மூஞ்சில் வீசி அடித்தது.
ஐயோ அம்மா, என் மூக்கு போச்சே, என் மூக்கு வலிக்குதே, இதை கேட்க யாரும் இல்லையா?
அணிலே சூப்பரா அடிச்சு.
என்னடா இவ்வளோ குளிருது?
இத்துணோண்டு இருந்துன்னு என்ன ஐஸ் கட்டையில அடிக்குது அந்த அணிலு. அதை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். இரு வர உன்னை தேடி. எங்க ஓட்டுற, இரு, உனக்கு இருக்கு. இன்னைக்கு நான் உன்னை பிடிக்காம விட போறது இல்ல.
உடனே அணில் லட்சுக்குருவி ஆமை வீட்டுக்கிட்டே ஓடிவிட்டது. அங்கே லட்சுக்குருவி இருந்தது. ஆமையாரே, இன்னைக்கு ஒரு நாள் அணில் உங்கள் வீட்டில் தங்கிக்கட்டுமா?
தங்கிக்கட்டும் லட்சுக்குருவி, நான் ஒண்டி தான் இருக்கேன் இந்த வீட்டுல. இதுல என்ன இருக்கு? என்ன ஒண்ணு ரொம்ப குளிருது. என்னை வந்து என்னோட ஓடு காப்பாத்திடும். அணில் என்ன பண்ணும்?
உடனே அணிலுக்கு ஒரு குச்சிகளை வைத்து நெருப்பு மூட்டி தரத்துக்காக ஊர் மக்கள் எல்லாரும் யோசித்தார்கள். இங்கே பாருங்க, ரொம்ப குளிருது. இந்த கட்டையை வைத்து நெருப்பு மூட்டி எல்லோரும் குளிர் காயலாம். குளிரவே குளிராது. இதெல்லாம் காய்ந்த விறகுகள்.
காய போறீங்களா குளிரு? எப்படி காயறீங்கன்னு நானும் பாக்குறேன். இருக்கு இன்னைக்கு எல்லாருக்கும்.
ஆமாங்க, அவங்க யாருமே குளிர் காயக்கூடாது. உங்க மூக்கு எவ்வளோ பெருசா வீங்கி இருக்கு.
நான் விட மாட்டேன்டி. இன்னைக்கு ஏதாவது ஒன்று அந்த அணில நான் பண்ணியே ஆகணும். நான் சும்மா நின்று இருந்தேன், என்ன ஐஸ் கட்டி தூக்கி என் மூக்குல அடிச்சுட்டு போயிடுச்சு. எனக்கு மூக்கே வலிக்குது. இன்னைக்கு அந்த அணிலுக்கு நான் சரியான பாடம் புகட்டி ஆகணும். அதுவும் எனக்கு திருமணம் இன்னைக்கு தான் ஆயிருக்கு. இன்னைக்கு பார்த்து என்னை அடிச்சிடுச்சு. அதுக்கு இருக்கு இரு, அது எப்படியா இருந்தாலும் லட்சுக்குருவி வீட்டில தான் இருக்கும்.
டேய் பசங்களா, உனக்காக தான் நான் ஆப்பிள் எடுத்துட்டு வந்தேன். சாப்பிடுங்க பசங்களா, குளிர்காலம் இல்ல, நல்லா சாப்பிடுங்க. அம்மா வர லேட் ஆகும் பசங்களா.
தங்கக்காகம் அணிலை ஏமாத்துறதுக்கு பழத்தை எடுத்து சென்றது.
எனக்கு பழமெல்லாம் வேணாம் தங்க காகம், நீங்களே வச்சுக்கோங்க. என்னிடம் ஆப்பிள் இருக்கு, நீங்களே சாப்பிடுங்க. குளிர்காலம் வேற, நீங்களே சாப்பிட்டுக்கோங்க.
அது இல்ல அணிலே, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. நீ வேற குட்டியா இருக்கியா, குளிர் எப்படி தாங்குவ? அதனாலதான் இந்த பழத்தை எடுத்துன்னு வந்தேன். வாங்கிக்கோ அணிலே, சாப்பிடு அணிலே.
காக்கா அண்ணா, நான் தான் வேணாம் சொல்றேன்ல, நீங்க எடுத்துட்டு போங்க, எனக்கு வேண்டாம்.
அண்ணா உனக்காக தானே குளூர்ல எடுத்துன்னு வந்திருக்கேன், வாங்கி சாப்பிடு, ஒன்றும் ஆகாது. அங்கிருந்து எடுத்துன்னு வந்திருக்கேன்.
உடனே அணில் அமைதியாக நின்று யோசிச்சு கொண்டிருந்தது.
அனிலே, அண்ணா சொல்றல்ல வாங்கு, ஏன் இப்படி பண்ற? அவ்வளோ நம்பிக்கை இல்லையா எங்க மேல? நாங்க என்ன உன்னை சாப்பிடவா போறோம்?
அப்படி இல்லை காக்கா அண்ணா, வேணாம் காக்கா அண்ணா.
அணில் திரும்பி யோசிச்சு கொண்டிருந்தது என்ன பண்ணலாம் என்று. அணில் திரும்பி யோசிச்சு கொண்டிருக்கும் போது தங்கக்காகம் உள்ளே சென்று குட்டிகளை பிடித்து பறந்து சென்றது வேக வேகமாக. ஆளுக்கு ஒரு குட்டி.
ஆ, இது வேணாம் இந்த லட்சுக்குருவிக்கு.
கடவுளை, இப்படி திரும்பி நிக்கிறதுக்குள்ள குழந்தைய தூக்கின்னு போயிட்டு இருக்கிறாங்களே. லட்சுக்குருவி வந்தா நான் என்ன பதில் சொல்லுவேன்? கடவுளே, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
உடனே லட்சுக்குருவி வீட்டிற்கு வந்தது தன் தோழியுடன்.
குருவி தங்கக்காகம் பசங்களை தூக்கி சென்றார். நான் திரும்பி நிற்கும் பொழுது என்ன பண்றது?
நான் உனக்கு குளிர்காலத்தில் தானே எடை கொடுத்தேன், தங்கக்காகம் எதற்காக என் குட்டிகளை தூக்கி சென்றது?
அழுவாதீங்க லட்சுக்குருவி, இதற்கு நானும் தான் காரணம். நீங்க அழுவாதீங்க, நான் காப்பாத்தி தரேன் உங்க குட்டிய. நான் இப்படி திரும்பி நிற்கும் போது அந்த தங்கக்காகம் தூக்கிட்டு ஓடிடுச்சு. லட்சுக்குருவியை என்னை மன்னிச்சிடுங்க.